இது வரைக்கும் கிரிக்கெட்டை மட்டுமே பின் பாயிண்ட்ல உட்காந்து டிப்பில் உட்காந்து நகத்தை கடிச்சிட்டு ரசித்த ஆடியன்ஸை, ஓ கபடி கேமையும் இவ்வளோ நல்லா ரசிக்கலாமா அப்படின்னு ரசிக்க வச்சிருக்கிறாரு அண்ணன் மாரி. ரெண்டு சாதி தலைவர்களா திரு அமீர் மற்றும் திரு லால் நடிச்சிருக்காங்க. நடிக்கல, அந்த கேரக்டருக்கான நிஜத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு அப்படிங்கிறது தான் உண்மை. திறமையும் படிப்பும் மட்டும்தான் உன்னை தனிப்பட்ட மனிதனா தலை நிமிர்த்த வைக்கும் அப்படிங்கிறத, சாதி அரசியல் இருக்கு ஆனா அதுக்குள்ள சிக்காத அப்படிங்கிறத அமீர் அண்ட் லால் கேரக்டரை வச்சு அழகா சொல்லியிருக்கிறார் அண்ணன் மாரி. இந்த படத்தோட மொத்த டியூரேஷன் 2 hours 48 minutes. ஆனா ரொம்ப நீளமா இருக்கிற மாதிரியே என்ன உணர வைக்கல. Because அடுத்தடுத்து அந்த சீன் என்ன நடக்கும், என்ன ஆகும், எப்படி போக போகுது, கண்டிப்பா நாயகன் ஜெயிப்பான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் கூட எப்படி ஜெயிக்க போறான் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கிரீன் பிளே. டயலாக்ஸ் சொல்லியே ஆகணும். ஒரு சில வசனங்கள் எல்லாம் இந்த சமூகத்துல நடக்கிற அடி ஆழத்துல இருக்கக்கூடிய அரசியலை ஒரு சில வரிகள்லயே வெளிப்படுத்துது. உன் பேரை யாரும் எழுத மாட்டாங்க, நீ தான் எழுத வைக்கணும் அப்படிங்கிறதுல தொடங்கி ரெண்டு சாதிய தலைவர்களே அவங்களே இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உன் சாதிக்காரனே நீ பிச்சைக்காரன்னு சொல்லுவியா அடி அப்படிங்கிறதுல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் தெளிவா இருக்கு.